சரி, பத்திரிகை முருகரை வச்சு நீங்க ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டீங்களே.
உட்காந்து சும்மா சொல்கிறேன்டா, இவனை டெஸ்ட் பண்ணுவோம், அதனால இவனை எந்த மெசேஜை எல்லாத்துக்கும் வைரல் ஆக்குவோம்னு சொல்லி அவங்களே என்னை வைரல் ஆக்குனாங்க.
மலேசிய இந்து சங்கத்துடைய பலத்தை குறைக்கணுன்றதுக்காக தான் மஹிமா உருவாக்கப்பட்டிருக்கு.
கட்சிக்கு ஒரு திமிரு இருக்கணும், அப்போ இருக்க அதில் கொஞ்சம் திமிரு பிடிச்சவன் நினைக்கிறேன் நானும். ஏன் நான் முருகனுக்கு வேலை செய்கிறேன், நல்லா இருக்கேன், கடவுள் என்ன நல்லா வச்சிருக்காரு.
நம்பிக்கை நேர்களுக்கு நெத்தியடி வணக்கம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் நெத்தியடியை தொடங்கி இருக்கிறோம். நெத்தியடியை பத்தி உங்களுக்கே தெரியும், நிறைய நேரடி கேள்விகளை முன்வைப்போம். அப்படிப்பட்ட கேள்விகள் வந்து இவர் மீது எப்போதுமே இருக்குது. இவர்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து நிறைய வதந்திகளும் இருக்கின்றன, நிறைய கேள்விகளும் இருக்கின்றன. அதெல்லாம் இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு அவர் எப்படி அறிமுகப்படுத்துறதுன்னு தெரியல, நிறைய இருக்கு. வரிசையா மூச்சு விடாம சொல்ல முயற்சி பண்றேன். ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் அறங்காவலர், மைமாவுடைய தலைவர், டிஎஸ்கே அமைப்பின் தலைவர், தற்போது மிக முக்கியமாக மலேசிய இந்திய காங்கிரசின் தேசிய பொருளாளராக பொறுப்பேற்றிருக்கின்றார். அவர் நம்முடைய டத்தோ சிவகுமார் அவர்கள். அவரை சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
கேள்விகள் கேட்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன், பதில் கொடுப்பதற்கு நீங்க தயாரா இருக்கீங்களா?
கேட்கறது உங்க உரிமை, பதில் சொல்லுது சொல்லாம இருக்கு என்னோட கடமையா இருக்கா.
ஆனா கண்டிப்பா நான் வந்து நிறைய கேள்விகள் உங்ககிட்ட கேட்கணும்னு இருக்கிற கேள்விகள் தான். கண்டிப்பா அதுக்கு நீங்க வந்து பதில் சொல்லுவீங்கன்னு நான் நம்புறேன்.
முடிஞ்சோட என்ன பதில் கொடுக்க முடியும் கொடுத்துட்றேன்.
சரி, இப்ப நீங்க வந்துட்டு ஒரு உங்களை வந்து அடையாளப்படுத்துறது எல்லாம் பாக்குறது வந்து நீங்க வந்து தான் ஸ்ரீ நடராஜா அவருடைய மகன் அப்படின்ற ஒரு அடையாளம் தான் உங்களுக்கு முதல் முதல்ல இருந்தது. இப்ப நீங்க அந்த அடையாளத்தை கடந்து உங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கி இருக்கீங்க அப்படின்றதும் நான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். உண்மை, அதை ஏற்றுக்கொள்கின்றேன். இருந்தாலும் இந்த ஆன்மீகம் அப்படின்ற அந்த சமயம் அப்படின்ற அந்த தெளிவு இல்ல அந்த ஈடுபாடு என்பது எப்படி உங்களுக்குள்ள உருவானது? இல்ல வேற வழியே இல்ல, நம்மள இந்த பாதையில போட்டாங்க, நம்ம இதுல போய் தான் ஆகணும், அப்படி ஏதாவது என்ன முடிவுல இது இது எப்ப நடந்தது?
இதை எடுத்துக்கிட்டீங்களா, தன்சி, அதாவது எங்கள் தந்தையார் வந்து அவர் வந்து ரொம்ப இளம் வயதிலே மாரியம்மன் கோயிலோட ஒரு ஒரு பின்னராக இருந்து அதுலேருந்து செயலராக வந்து அப்படி படிப்படியாக வந்தார்.
ம் ம்
அப்படி இருக்கப்போது அவரு அவர் நண்பர்களை சந்திக்க போது அவரோட போயிடுவார். சின்ன பையன் தானே, அந்த நேரத்தில் அவர் எங்கே அழைச்சிட்டு போறாரு, தந்தை போகிற பாதையில் மகன் போய் ஆகணும்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுவாரு.
ஆ ம் ம்
அப்படி போயிட்டு இருக்க போகிற நேரத்தில் தான் அந்த கோயிலுக்கு போகிறது. அப்படி அது ஒரு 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 சந்தோஷம், ஒரு பயணமாக கொடுத்தது. சின்ன வயதிலே ஒரு சந்தோஷமா இருக்கும், நான் கோயிலுக்கு போகணுமா நல்லா இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ம் ம்
அது வயசாக ஆக அந்த தலைவராக செயலாளராக ஒரு மொதல் உறுப்பினராக வந்தார், அப்புறமா செயலாளராக வந்தார்.
ம் ம்
அந்த செயலாளர் முடிஞ்சு அவர் தலைவராக வந்தார். அப்படி இருக்க கட்டத்திலையும் அவருக்கு உதவியா இருப்போம்னு சொல்லிட்டு போக போக இந்த இடத்துக்கு நான் வந்தேன். அப்படி இருக்கும்போது அது ஒரு எனக்கு பிடிச்சிருச்சு.
எந்த எந்த வயசுல இதெல்லாம்?
இதில் என் சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு ஒரு வயசு சொல்ல முடியாது.
ம்.
அப்படி இருந்தோட ஒரு இருபது இருபது வயசில் வந்து ஒரு மூலியமாக அவரோட இருந்து அவருக்கு உதவியாக அவரோட இணைஞ்சு வேலை செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு.
ம்.
அது பத்தொம்பது வயசு அது மாதிரி. ஆனால் அதுக்கு முன்னாலே கோயிலுக்கு போவேன் வருவேன், அப்படி இருக்கும்.
ம்.
அந்த ஒரு இது இருக்குமே, ஒரு செயலாளரோட மகன், அடுத்தது வந்து தலைவர் மகன், அந்த ஒரு இது இருந்துச்சு.
ம். ம். ஆ. ஒரே மகிழ்ச்சி.
அப்படி இருக்க போது அப்போ இருக்க போது அந்த இதில் அப்படியே அந்த ஜேர்னி கண்டினியூ ஆயிடுச்சு.
ஆ. ம்.
இப்போ நான் எப்படி இருக்கணும் அந்த நிலைமைக்கு வந்திருக்கேன்.
இப்போ வந்து அறங்காவலர் அளவுக்கு உங்களுக்கு மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தை பொறுத்த அறங்காவலர் அளவுக்கு வந்திருக்கீங்க. அடுத்த தலைவர் நீங்க தானே? நீங்க அந்த தலைவர் பதவியை குறி வச்சு தான் வேலை செய்றீங்களாமே, உண்மையா அது?
உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்பட்றேன்.
ஆ.
என்ன வேணால் சொல்லுவாங்க, பட் நான் அந்த தேவஸ்தானத்தில் வந்து ஒரு சாதாரண உறுப்பினர் ஆகிற முன்னால்
ஆ. ம். ம்.
நான் பல எங்கள் அப்பாவோட நண்பர்களாக பார்ப்பேன். அப்பயே வந்து அந்த வயதில் எடுத்துக்கிட்டீங்களா, அப்போ வந்து வேணுகோபால் சொல்லி ஒருத்தர் இருந்தார். எங்கள் அப்பாவோட நல்ல நண்பர், அவர் இறந்துட்டார்.
ம்.
அவர் மராமத்து பதிவு பொறுப்பராக இருந்தார் அப்பயே.
ம். ம்.
அப்போ நான் எந்த பதிவிலும் கிடையாது. ஆனால் எனக்கு ஒரு ஆசை அப்படி இருக்கும், அவரோட சேர்ந்து வேலை செஞ்சு பிளான்லாம் வரைஞ்சி அவருக்கெல்லாம் கொடுத்துட்டு அப்போ அவரோடய இணைஞ்சு அப்படி இப்படி இருக்கப்போது அந்த ஒரு இதில் வந்தேன். அதே நேரத்தில் படிப்படியாக வந்துட்டு இருக்க நேரத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைஞ்சிச்சு.
ம்.
அப்போ அந்த வாய்ப்பு கிடைக்க போது தலைவராக இருக்கும் போத, ஓ இல்லை இவனை நம்ம போட்ட ம மகன் யார் யாராச்சும் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு உபயத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ம்.
அப்போ நான் என்ன செஞ்சேன், அந்த உபய நாட்டம் வந்து அப்போ வந்து அந்த நேரத்தில் வந்து தேவஸ்தானத்தோட செயலாளராக இருந்தார்.
ம்.
அவர் வந்து அவர் மூலியமாக பழகி பழகி சரி மெம்பர் கொடுங்க சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டவே, அப்பயும் எங்கள் தந்தையார் அவர் என் தேவஸ்தான தலைவராக இருக்க போன நேரத்தில், இல்லை இவனை நம்ம கொண்டு வந்தால் நாளைக்கு எல்லாம் தப்பாக பேசுவாங்க, ஏன்னா மகன் இதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கப்போது ஒரு எங்கள் அப்பாவோட நண்பர், அவர் பேர் கதிரேசன், இப்போ வந்து இந்த எங்களோட உபயத்தில் இருக்கார். அதே மாதிரி இப்போ தேவஸ்தானத்தில் அரங்காவலாக இருக்கார். அப்போ அவர் வந்து இல்லை அண்ணன் கொடுத்து பாருங்க, அவன் தான் நல்லா வேலை செய்கிறான்னு சொல்லிட்டு அப்போ அவர் சொன்னார், சரிப்பா சரிப்பா இதெல்லாம் கொடுக்குறேன்.
ம். உள்ளுக்குள்ளேயே பெரிய சப்போர்ட் வச்சிருந்திருக்கீங்க இப்ப.
இல்லை இல்லை சின்ன வயசு தானே, அப்போல்லாம் பார்க்க குழு குழுன்னு ஓடுவேன், அதனால் எல்லாரும் எனக்கு ஒரு பாசமாக இருப்பாங்க என்னோட.
ஆ. ம்.
அப்போ அவர் சொன்னார், அது சொன்ன வார்த்தைக்கே சரிப்பா அவருக்கு சொல்லிட்டு அப்பயே நல்லா மெம்பருங்களாக போட்டுட்டு ஒரு கூட்டத்தில் வாய்ப்பு கொடுத்தாங்க.
ம்.
கொடுத்தோன்னே அந்த நேரத்தில் ஒரு நூறு பேரை இறக்கி சரி நம்ம போயிட்டு நம்மளோட ச ஆதரவு காமிப்போம் சொல்லிட்டு அந்த கூப்பிட்டு இருக்கப்போது தன்சி அவர்கள் வந்து அந்த மூணு பழைய உறுப்பினர் இருந்தாங்க, அவங்கள்ட்ட கூப்பிட்டு சொன்னாங்க, பாருப்பா அவன் போட ஆசைப்படுறான், போட்டி போனால் போடுங்க, ஐம்பது ரூபா போட்டு அவன் ஆள் கூட வச்சுருக்கான்னு சொல்லிட்டு அப்போ ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து நான் உபயத்தில் ஒரு சாதாரண உபயத்தாராக வந்தேன்.
ம். ஆ. ம். ம். உபயதாரரா போயிட்டீங்க உள்ள.
ஏன்னா எங்களுக்கு வந்து உபயத்தில் எடுத்திங்கன்னா மூணு பேர் இருப்பாங்க, அது மூணாவதாக போனேன்.
ம். ம். ம்.
போனோடனே அது அதில் மூலியமாக கட்ட கட்டமாக வந்தேன். ஏன் இன்னைக்கு தூக்கி இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, என்ன வேணால் சொல்லிட்டு போட்ட ஆளுங்க.
டக்குன்னெலாம் ஏறி வரல நீங்கள். ம்.
ஆனால் நான் எவ்வளோ கஷ்டப்பட, அதுவும் தன்ஸ்ரீ ஆர் நடராஜாட்ட பேர் போடணுமோ ரொம்ப கஷ்டம்.
இல்லை, இப்போ அதான் நான் கேட்கலான்னு வந்தேன். இப்போ என் கேள்வியே இப்போ அதுதான்.
அவர்கிட்ட பேர் போடுறது ரொம்ப கஷ்டம்.
துன் சாமி வேலா இருக்கட்டும், இல்லை இப்போ இருக்கிற உதவி த துணைத் தலைவராக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து நேரடியாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஒரு நபராக வந்து தான்ஸ்ரீ நடராஜா அவர்கள் இருந்து தூரத்துலேருந்து பார்த்துருக்கோம். இப்போ நாங்கள் கோயிலில் பார்க்கும்போது நீங்கள் பக்கத்துலேயே இருந்து அவரை பார்க்குறீங்க. இன்னும் அவருடைய கோபங்கள், அவருடைய ஒரு விஷயத்தை நடத்தி முடிக்கணும்னா அதில் இருக்கக்கூடிய அந்த அந்த என்ன சொல்கிறது பிடிமானம், அதை முடிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு பக்கத்தில் இருக்கும்போது இன்னும் நிறைய ஏசியிருப்பாரு.
ஆமாம்மா, ஏசல் பாட்டல் எல்லாம் வாங்கிட்டு வந்து தான் அந்த இடத்துக்கு வந்தாவோட. அப்படி இருக்க கட்டத்தில் வந்து ஒரு ப படிப்படியாக தான் நான் ஏறினேன்.
ம்.
நானும் இன்னைக்கு போயிட்டு இல்லை, ஒரு சாதாரண உறுப்பினராக வெளியில் இருந்தவன் கோயிலில் போய் வேலை செய்வேன். எனக்கு ரொம்ப ஆசை சாமியை போய் கழுவணும், கோயிலை குளிப்பாட்டணும் அப்படி சொன்னேன். சாமி அப்படி ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவேன் அதெல்லாம்.
ம்.
அப்படி இருக்கப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு வாரிய உறுப்பினர் ஆவேன். வாரிய உறுப்பினரானா அந்த இதில் சேவை செஞ்சுட்டு இருக்கப்போ தான் எனக்கு வந்து கட்ட கட்டமாக போட்டுருக்க நேரத்தில் வந்து இந்த முருகன் நூற்றி நாற்பது அடி முருகன் இருக்கிற நேரத்தில், அந்த நேரத்தில் நான் ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்துருந்துச்சு எனக்கு.
ம்.
அப்போ நான் எங்கள் அப்பாவோட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நான் தான் பார்த்துக்கிட்டேன். அப்போ மூணு இடத்துல ப்ராஜெக்ட் நடந்திருக்க நேரத்தில் வந்து அவர் இல்லை ஒரு முருகன் சிலை கட்டணும் சொன்னார். அப்போ இருக்க நிலமையில வந்து தேவஸ்தானத்துக்கு வந்து அப்படி ஒரு பெரிய பலமான வங்கி அப்படி இல்லாத இடத்துல அவர் என்ன செஞ்சார், கட்டிடுவோம்பா சொல்லிட்டு ஒரு சாமியை கும்பிட்டுட்டு சிவன் கோயில், பெருமாள் கோயில், அதே நேரத்தில் நம்ம நூற்றி நாற்பது அடிக்கு முருகனுக்கு வந்து சாமி கும்பிட்டுருவோம் சொல்லி கும்பிட சொன்னார்.
ம்.
கும்பிட்டு முடிஞ்சோடனே கட்ட கட்டமாக அப்போ நான் சாதாரண வாரிய உறுப்பினர் தான்.
ம்.
நான் அப்போ வந்து எனக்கு மராமத்து பதவி கிடையாது, நான் ஒரு அறங்காவலர் கிடையாது, நான் ஒரு சாதாரண ஒரு உறுப்பினர்.
ம். ம்.
அந்த நேரத்தில் மராமத்து வந்தது திரு கதிரேசன் அவர்கள். அப்போ அந்த நேரத்தில் வேலை செஞ்சுருக்கப்போ சரி கட்டுப்பா கட்டி பார்த்துக்கோம்பா சொன்னோன்னே, அப்போ நான் வெளியில் வேலை செஞ்சுட்டு இருக்கனால எனக்கு இருந்த கனெக்ஷனால் அப்போ என்ன செஞ்சேன், இரும்பில் பேசி நேரடியாக கோயிலுக்கு மூலியமாக இட்டு அந்த இது கொண்டு வந்தேன்.
ம். ம்.
ஒரு சின்னத்தி மிஸ்லியா பேர் எனக்கு ஞாபகம் இருக்குது. அவ காங்கிரீட்டை வந்து அவள்கிட்ட போய் பேசினேன். எனக்கு கூடி இப்போ காசு கொடுக்க முடியாது, ஆனால் நான் கொடு கோயில் கொடுத்துருவாங்க, நீ எழுதி கொடுத்தோன்னு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பா உனக்காக தரேன்னு சொல்லிட்டு காங்கிரீட் கொடுத்தா.
ம். ம்.
இது மாதிரி பல பேர் உதவி செஞ்சாங்க. ஒரு சீன இன்ஜினியர் தான் அந்த சிலையை எனக்கு வரைஞ்சி கொடுத்து நீ செய்ப்பா சொன்னார்.
எந்த சிலையை
நூற்றி நாற்பது அடி
சீனர் வரைந்தாரா?
சீனர் வந்து அது ஒரு ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரை வரைஞ்சார்.
ஆ ஆ.
அவர் வரைஞ்ச அந்த ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங்கை வரைஞ்சி கொடுத்தது ஒரு சீனர்.
ம்.
அவர் எனக்கு கொடுத்தோன்னே அதெல்லாம் வச்சுட்டு அந்த சிலையை கட்டினான். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் சாமி கூப்பிட்டு அது கட்டக்காகமாக கட்டி ரெண்டாயிரத்தி ஆறில் முடிக்கப்பட்டு அப்போடைய எனக்கு எந்த பதிவும் கிடையாது. நான் ஒரு தேவஸ்தானத்தோட வாரிய உறுப்பினராக இருந்தேன். அப்படி இருக்க போது அதில் பல வேலையை கற்றுக்கிட்டேன். அவர் கொடுக்க ஒரு, ஏன்னா அவர் எப்போதும் எல்லா இடத்துல என்ன சொல்லுவார், மூளை என்னோட இருந்தாட கால் என் மகனோட சொல்லுவார்.
ம் ம்
அந்த நேரத்தை அதே தான் இது பண்ணார். ஓடி மேலே எல்லாம் ஓட்டி அந்த சிலையை கம்ப்ளீட்டாக முடித்தோம். அப்படி இருக்க கட்டத்தில் இந்த தேவஸ்தானம் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. முருகன் சிலை முடிவு கட்டி முடியப்பட்டது. அதே நேரத்தில் சிவன் கோயில் இழுக்கப்பட்டது. அதே நேரத்தில் பெருமாள் கோயில் இழுக்கப்பட்டுச்சு. இந்த நேரத்தில் அவரோட இருந்து இது பண்ணிக்கிற நேரத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைஞ்சோடனே பல எம்பிஎஸும் சரி மற்ற ஸ்லாங்கோ ஸ்டேட்டில் சரி போகிறதுக்கு வாய்ப்பு, பேசுறதுக்கு வாய்ப்புகளாக அப்போ நான் கொஞ்சம் விஷயம் கற்றுக்கிட்டேன். அவரோட இருந்தனால பல விஷயம் பல விஷயங்கள் எனக்கு தெரிய வந்தது கோயில்னால. அதில் போய்ட்டு ஆர்கியூ பண்ணுவேன் போகிற நேரத்தில். அடுத்ததாக இது முடிஞ்சு எனக்கு வந்த வாய்ப்பு வந்து அந்த உபயத்துக்கு நாட்டாமையாக வந்தேன். அது வியாபாரி உபயத்துக்கு நாட்டாமையாக வந்தேன்.
ம்
ஏன்னா அப்போ தான் நாட்டாமை திரு தேவராஜ் அவர்கள் வந்து அரங்காவராக மாறி செயலாளராக இருந்தனால அந்த இடத்துக்கு நான் வந்தேன். இதுதான் என்னோடய ஜேர்னி. சாதாரண வாரிய உறுப்பினர் இருந்து தேவஸ்தானத்து வாரிய உறுப்பினர் வந்து அடுத்தது உபய நாட்டாமையாக வந்தேன். அது முடிஞ்சோடனே என் சேவையை தொடரணும். அப்போ தைப்பூச நேரத்தை வேலை செஞ்சு அந்த பேரெல்லாம் கிடைச்சி ஆஞ்சநேயர் கோயில் இது மாதிரி பல வேலைகள் தேவஸ்தான தலைவர்.
அங்க இருக்கிற எல்லா இடத்துலயும் உங்களுடைய கால் தடம் பட்டிருக்கு.
அது கண்டிப்பாக அது எந்த மறக்க முடியாது.
இல்லை, அதை வச்சுதான் நான் இப்போ ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். முருகன் சிலையை நூற்று நாற்பது அடி முருகன் சிலையை கட்டியது வந்து Malaysia வின் மிகப்பெரிய ஒரு அடையாளமாக அதை மாத்தினது மறுக்க முடியாத ஒண்ணு. ஆனா அதற்கு பிறகு பத்துமலைக்கு ஆன்மீக தலம் அப்படின்ற ஒரு அடையாளத்தை விட சுற்றுலா தலம்ன்ற ஒரு அடையாளம் வந்துருச்சு. அது வந்து வெறும் சுற்றுலா தலமா தான் இருக்கு, ஆன்மீக தலமா இல்லைன்னு நிறைய பேர் பேசுறது காது பட நீங்களே கேட்டிருப்பீங்க.
இப்போ நாம வச்சுருங்க, ஒரு இடத்துல வந்து இப்போ இந்த முருகன் நூத்தடி முருகன் வந்து இவ்வளோ பிரமாதமாக இவ்வளோ குலமாக நம்ம எல்லா உலகத்தில் பேசப்பட்ட காரணம் வந்து யார்?
ம் ம்
நீங்களா நானா இல்லை நம்ம Malaysia வில் இருக்க அத்தனை தமிழருங்களா? அது ஒத்துக்கும், எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் நம்ம ஜனத்தொகை எவ்வளோ? ரெண்டு மில்லியன் சொச்சம், இவ்வளோ பேர் தான் பேசுவாங்க.
ம் ரெண்டு மணி.
ஆனால் இது உலக அறிவில் கொண்டு போனது இந்த டூரிஸ்ட் தான்.
ம்
அப்படி இருக்க கட்டத்தில் நம்ம வேகமாக இருக்கிற காரணம் வந்து அந்த இடம் வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கிறனால தான். Because நம்ம யாருமே டினை பண்ணல, அது ஒரு ஒரு சமயம் இடம். அதே நேரத்தில் நம்மளோட கலாச்சாரம் எதுவும் நம்ம மறைக்கப்படலை. ஆனால் மோட்டிவ் என்ன, நம்மளோட நம்மளோட சமயம் வந்து அது நம்மளோட கலாச்சாரம் வந்து எல்லாத்துக்கும் தெரியப்படணுமே.
ம்
ஒரு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு நானும் மணி அடிக்கிறேன் நானும் மணி அடிக்கிறேன் சொன்னால் ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. ஆனால் அந்த முருகனை அவர் கட்டி அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார், அதனால என்னென்ன தடங்கள் வந்துருச்சு, அவரோட இருந்தவங்கள நான் ஒரு ஆள், அதனால் எங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்படி கட்டி முடிஞ்சு அந்த முருகனை கட்ட போது ஆஹா இவ்வளோ கட்டிட்டாரா இவர் கட்டிட்டார் இப்படி சொன்னவங்க முருகனை கட்டி முடிஞ்ச முருகனை கண்ணை தன்சி நடராஜா உழவ வேண்டியவர் விட்ட காலகட்டம் முடிஞ்சு இப்போ சில பேர் ரெண்டு மூணு பேர் தான் ரெண்டு மூணு பேர் தான் ஓ இது என்ன செய்கிறாங்க அது செய்கிறாங்க.
ம்.
கட்ட போது ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்தது தன்சி நடராஜா தான். அப்போ கட்டி முடிஞ்சோடனே அந்த முருகனை வந்து கட்டி முடிஞ்சோடனே ஓ என்னப்பா இன்னும் இன்னும் செய்கிறாங்க இது செய்கிறாங்க இன்னும் அது செய்கிற இது செய்கிற சொல்லிட்டு எது குறை சொல்கிறாங்க? கட்ட போது யாராச்சும் பக்கத்தில் இருந்தாங்களா? இல்லை.
சரி, ஒவ்வொரு காலகட்டமும் பத்து கேஃப்ல நானும் பார்க்குறேன், ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இன்னும் பண்ணி எப்பதான் பண்ணி முடியும் அது?
ஒரு இடம் இருந்தால் இப்போ உங்களே எடுத்துங்க நம்பிக்கை இதில் முதல்ல நீங்கள் இதாக வந்தீங்க, இப்போ அடுத்து ஆன்லைன் வந்தீங்க, இப்போ நல்ல ஒரு ஸ்டூடியோ மாதிரி வச்சுருக்கீங்க.
ஆ.
இதே மாதிரி கட்டம் கட்டமாக நீங்கள் போயிட்டு இருக்கீங்க தானே.
ம்.
உங்களுக்கு ஒரு எண்டு பாயிண்ட் இருக்குது நான் கேட்டால் என்ன சொல்லுவீங்க? இல்லை, போயிட்டே இருக்கணும்.
இல்லை இல்லை, போயிட்டே இருப்போம். எந்த
அதே மாதிரி தான் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு, அதோட முக்கியமான முக்கியமான முருகனுக்கு இருக்க தர அந்த இடத்துல வந்து கடவுளுக்கு பார்க்குறதுக்கு ஒரு எல்லை இல்லை சொல்கிறாங்களே, அதே மாதிரி எல்லை இல்லாமல் நம்ம போயிட்டே இருக்கலாமே.
ம் ம்.
இது ஒன்று நல்ல விஷயம் தானே செய்கிறோம்.
சரி, அப்போ இருந்தாலும் இன்னொரு கேள்வி எனக்கு வருது. இவ்வளோ முருகன் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு, மில்லியன் கணக்கான பக்தர்கள் வத்துமலைக்கு ஒன்று கூடுறாங்க. ஆனா வத்துமலையை நம்பி இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இலவசமா எதுவுமே அங்க கிடைக்கிறது இல்லையே. பாத்ரூம் போனாலும் காசு கட்ட வேண்டியதா இருக்கு, பால் குடம் எடுத்தாலும் காசு கட்ட வேண்டியதா இருக்கு, பார்க்கிங்க்கும் காசு கட்ட வேண்டியதா இருக்கு. எல்லாத்துக்கும் நீங்க பணம் வாங்குனீங்கன்னா நீங்க என்னதான் செய்றீங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
சரி, இந்த ஒரு கேள்விக்கு வந்து உங்களுக்கு சொல்ல ஆசை கேட்கணும்னு கேட்குறேன்.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி மில்லியன் கணக்கு ஆளுங்கள் வராங்க சொல்கிறீங்க.
ம். ம்.
இப்போ ஏன் கேள்வி என்ன, அந்த மில்லியன் கணக்கு ஆளுங்க
ஏ, மில்லியன் கணக்கான ஆளுங்க நான் சொல்லல.
சரி பொதுமக்கள் சொல்கிறாங்க, மற்றவங்க சொல்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க, சரி அப்படியே வச்சுங்க, மில்லியன் கணக்கு ஆள் தான் வராங்க, அதுதான் உண்மை.
ஆ. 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 அதான் உண்மை.
ஓகே, வரவங்க வந்து ஒரு ஆள் இவங்க நம்மள ஆளுங்களோட கணக்கு எப்படியா? ஓ ஆமாம், இப்போ ஒரு வழியும் நினைக்கிறது இல்லை.
ஒரு ஆள் வந்து ஒரு வெள்ளி கொடுத்தா
ஒரு ஒரு ஆள் இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் சொல்கிறோம், ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் ஆளுங்க வந்தால் ஒரு ஆள் ஒரு வழி கொடுத்தா ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியனு அப்படி என்னைக்கு விட்டு இவங்க என்னைக்கு நினைக்க ஒரு ஆள் நூறு வழி கொடுத்தா என்ன ஆச்சு?
ஆ. நூறு வெள்ளி.
அது உண்மைதான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு பால் குடம் எடுக்கிறீங்க, நீங்கள் இங்கேயும் வீட்டிலேருந்து வரப்போது எவ்வளோ எண்ணெய் ஊற்றுவீங்க?
ம்.
சரி, அதோட அமௌண்ட் போயிடுச்சு. இங்கே வந்து கடையில் வந்து பால் வாங்குறீங்க, அடுத்தது அங்கே போய் ஐயருங்க இல்லை பூசாரிங்கன்னா அவங்களுக்கு என்னாச்சும் கொடுக்க போகிறாங்க. அது முடிஞ்சு இங்கேன்னு மேலே போயிட்டு அஞ்சு வலிக்கு அர்ச்சனை வாங்குறாங்க.
ம்.
இதெல்லாம் சேர்த்தா அவங்க அப்படி தான் செலவு பண்ணுறாங்க. எல்லாருக்கும் எடுக்கிறவங்களுக்கு கேள்வி வந்து ஏன் பால் என்னோட நடக்கிறது என்னோட குடம் என்னோட, நான் வீட்டிலேருந்து குளிச்சுட்டு வரேன், எல்லாம் என்னோட இருக்க போது இந்த அஞ்சு வெள்ளிக்கு பால் உண்டி ஏன் வாங்குறீங்க சொல்லி கேள்வி. நீங்கள் கேட்காம இருந்தால் நானே பதில் கொடுத்துட்றேன் கேள்வியை.
ஆ.
ஒரு கோயிலுக்கு போகும்போது அதுக்கு ஒரு தட்சணை இருக்குது. அது ஐந்து வயது என்பது அந்த அங்கே வேலை செய்கிற அச்சர்கள், அங்கே வேலை செய்கிற ஐயர்கள் சுத்தம் பண்ணோம், பம்மு பண்ணோம், இதுக்கெல்லாம் வந்து ஒரு அஞ்சு வெள்ளி கொடுக்கறதுனால எந்த தவறும் கிடையாது.
ம். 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 ம்.
சி கொடுக்குறவங்க யாருமே குறை சொல்ல மாட்டேன்.
சொல்றதில்ல. ம்.
ஆனால் கொடுக்காம வீட்டில் உட்காந்துட்டு இந்த ஏக்கோனை தட்டிட்டு என்ன செய்யணும்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்களே, அவங்களோட வேலை தான் இது. ஓ அஞ்சு வெள்ளி ஏன் நாங்கள் கொடுக்கணும்?
ம்.
கொடுக்குறவங்க யாரும் குறை சொல்லலையே, கொடுக்குறவங்க கொடுத்து தானே இருக்காங்க இன்னைக்கு மட்டும்.
ம். ஆமா.
அதனால் அவங்க குறை சொல்கிறதில்ல.
ம். சரி, பத்திரிகை முருகரை வச்சு நீங்க ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டீங்க.
உட்காந்துருக்கு. எந்த வரியில் நான் ஃபேமஸ் ஆனேன்?
எந்த வகையில் நீங்க ஃபேமஸ் இல்லை? உங்க சோஷியல் மீடியாவை திறந்தாலே அண்மையில கூட பதினஞ்சு மில்லியன் வியூ வந்திருக்கு உங்களுடைய வீடியோவுக்கு. முருகனை போய் பார்க்குறீங்க, வியூ அள்ளுறீங்க. அவரை இப்படி காட்சி பொருளாக்கி நீங்க வந்து வியூ வாங்கலாமா?
இப்போ அந்த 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 கொமெண்டில் வந்து ஒருத்தவங்க வந்து இதை நீங்கள் சொன்னதே வந்து ஓ முருகன் வந்து இப்படி செய்கிறீங்க, நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீங்க அப்படி கேட்குறாங்க.
ஆ. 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 ஆ.
அதுக்கு ஒரு நண்பர், அவங்க யாரும் எனக்கு தெரியாது, அவங்க பதில் கொடுத்துருக்காங்க.
ஓ. ம். ம்.
இவராச்சு அந்த முருகனை போய் பக்கத்து நின்று சுத்தம் பண்ணி கடவுளுக்கு வேலை செஞ்சு ஹெல்த்தியாக வெல்த்தியாக இருக்கார், நீங்கள் எப்படிடா இருக்கீங்கன்னு சொல்லி கேள்வி விட்டாங்க.
ம்.
அதுதான் பதிலுங்க.
இப்போ இதுதான் பதிலா?
ஆமாம், நான் முருகனுக்கு வேலை செய்கிறேன், நல்லா இருக்கேன், கடவுள் என்ன நல்லா வச்சுருக்காரு.
ம்.
இதுக்கு மேலே அப்போ எனக்கு இன்னும் ஆசை வருமோ, இன்னும் முருகனுக்கு கூட வேலை செய்யணும்னு ஆசைப்படுவேன். See I'm healthy and wealthy enough. How how wealthy எனக்கு தெரியாது, but I'm wealthy and healthy. இதுக்கு மேலே ஒரு மனிதனுக்கு என்ன தேவை?
சரி, அற்புதமான கோயில் சம்மந்தமான சில கேள்விகளை உங்களுக்கு கேட்கணும்னு நினச்சேன். அதுக்கு நீங்கள் பதில் சொன்னீங்க. இருந்தாலும் இன்னொரு கேள்வி கேட்கணும் நான். இந்த அரசியலுக்கு வரப்போகிறோம், நம்ம அரசியலுக்கு வர நுழைய போகிறோம், நம்ம அரசியலில் இருக்கோம், அப்பப்போ வந்து இந்த சமூக ஊடகத்தில் முகம் காட்டினா தான் நம்மளை எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்றதுக்காக இந்த தீபாவளி சமயத்தில் போயிட்டு அன்பு இல்ல குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து அன்பளிப்புலாம் கொடுத்து உங்களை நீங்களே பிரபலப்படுத்திக்கிறீங்களா?
அது தவறானது. ஏன்னா கோவிட் காலகட்டத்தில் வந்து
ம். ஆனால் நான் சொல்லிட்டேன் அதுக்கு முன்னாடி ஒன்று, நீங்கள் எப்போயும் அதை செஞ்சிட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த கேள்வி கேட்க வேண்டியது இந்த இடத்துல உட்காந்து இருக்கிறதுனால சொல்லுங்கள்.
கோவிட் காலகட்டத்திலேருந்து ஒரு சின்ன இதை வேலை செஞ்சேன்.
ம். ம்.
அப்படி என்ன செஞ்சேன்னா, ஒரே ஒரு மெசேஜ் தான் வாட்ஸ்அப் மூலியமாக, நீங்கள் யாருன்னு நான் கேட்க மாட்டேன், நீங்கள் என்ன கஷ்டப்படுறீங்க கேட்க மாட்டேன், ஆனால் எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஒரு வீட்டு செலவு பொருட்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வர சொல்லி ஒரு வாட்ஸ்அப் தான் போட்டேன் கோயில் காலத்தில்.
ம். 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 எப்போ? கோவிட் காலகட்டத்தில். ம்.
அது சில பேர் என்ன நினச்சிருக்காங்க, இவன் சும்மா சொல்கிறான்டா, இவனை டெஸ்ட் பண்ணுவோம், அதனால இவன் எந்த மெசேஜை எல்லாத்துக்கும் வைரல் ஆக்குவோன்னு சொல்லி அவங்களே என்னை வைரல் ஆக்குனாங்க.
ம்.
ஆனால் அந்த கேட்டவங்களை என்னை மெசேஜ் பண்ணவங்க கடாலேருந்து சாபா ஓட்டம், சராவா ஓட்டம், சராவா இல்லை சாபா சராவா கிடையாது, கடாலேருந்து ஜோர் ஓட்டம், யார் யார் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க அவங்க எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு உன்னோட இருக்கிறவங்க முழு ஓட்டம் எல்லாத்துக்கும் நான் பொருட்கள் அனுப்பினேன்.
வரைக்கும்.
அந்த இதில் தான் இந்த சேவை ஆரம்பிச்சுது.
நிறைய கோயில்களுக்கும் அனுப்புனீங்க.
ஆமாம், நான் தான் மொதல் ஆள் கோயிலுக்கு ஆரம்பித்து கோயிலுக்கே க அவங்களுக்கு பேசிக்கான உண்டான திங்ஸும் கொடுத்தேன். ஆனால் அதுக்கு முன்னாலே நான் செஞ்சுட்டு தான் இருந்தேன். ஆனால் அவ்வளோ பெரிய பண்ணது கோயில் காலகட்டத்தில் இருந்தனால இருந்தோம். அப்போ அந்த எண்ணத்தில் வந்து எல்லா வீட்டுக்கும் எல்லா எண்ணத்துக்கு போயிட்டு அவங்கள கூப்பிட்டு, ஏன்னா வருஷம் வருஷம் நான் பத்து வருஷமாக பத்து பதினஞ்சு வருஷமாக நான் உபயத்தில் இருக்கேன், மாரியம்மன் உபயத்தில். அந்த உபயம் செய்யும் போது நான் கண்டி குறைஞ்சது இரநூறு பிள்ளைங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பா அவங்களுக்கு உண்டான காசோலை, காசோலையில் கிடையாது, அவங்களுக்கு உண்டான ஒரு அம்பாவும் அதே மாதிரி.
ஏன் தீபாவளி சமயத்துல அம்பா கொடுத்தீங்களே?
ஆமாம், அது இல்லாமல் இந்த உபயத்தை அன்றைக்கி நான் சொல்கிறேன், அதை நான் ஒரு இரநூறு பிள்ளைங்க டெய்லி வார வருஷம் வருஷம் செஞ்சிட்ருக்கேன்.
அங்கேயே சாமி பாட்டு பண்ணது தான். ம்.
அதை வந்து போன வருஷம் வந்து அதுக்கு போன வருஷம் நான் வந்து எல்லா எண்ணத்துக்கு போனேன். இந்த வருஷம் என்ன செஞ்சேன், சரி திருப்பி அந்த இதை கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு தீபாவளி அந்த மாதத்தில் எத்தனை சனி ஞாயிறுக்கும் அன்றைக்கி போவோம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணேன்.
ம்.
அது சில பேர் வந்து ஓ இது பப்ளிசிட்டிக்காக நீங்கள் செய்ய சொன்னால் எனக்கு I don't care. ஏன்னா என்னை பார்த்து பொறாமப்பட்டு நீங்கள் செய்வீங்களே, டெல்லியை பார்த்து இவன் வண்டி ஏன்டா ஃபேமஸ் ஆகணும், நம்மளும் ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லி பல பேர் அதனாலே நினச்சிக்கிட்டு நேராக போய்ட்டு நம்மளும் ரெண்டு கேமரா எடுத்து நம்மளும் செய்வோம் சொல்லி செய்யுங்க.
ம். ம்.
என்னை பொறுத்தவட்டம் யார் வேணால் என்ன வேணால் செய்யுங்க, ஆனால் அந்த நன்மை அந்த பிள்ளைங்களுக்கு போதே அது போதும்.
ம்.
அந்த பிள்ளைங்களோட முகத்துலேயும் அவங்க வாயிலையும் சிரிப்பு வருதே அது போதும், அது எனக்கு பெரிய பிளஸ்ஸிங்.
ம்.
ஆனால் சொல்கிறவங்க சொல்லிட்டு இருக்கட்டும், செஞ்சு தான் நான் செஞ்சுட்டு இருக்க போகிறேன்.
சரி, இப்போ ஒரு கேள்வி கேட்க போறேன், எப்படி பதில் சொல்ல போறீங்கன்னு தெரியல. எப்போ தலைவர் பதவி ஏற்க போறீங்க கோயிலோட?
ஓ, அது தவறான கேள்வி.
ஆ.
அப்படி ஒன்று சொல்கிறேன் உங்கள்கிட்ட, அதெல்லாம் ரொம்ப தவறான கேள்வி.
ம்.
அதெல்லாம் வந்து அப்படி அந்த ஒரு பதில் அந்த கேள்வி இருக்கவே கூடாது. ஏன்னா இது வந்து நாமெல்லாம் இல்லை யாரும் முடிவு பண்ணுறது கிடையாது.
ம்.
எது எது அப்பப்போ நடக்குமோ அதுதான் நடக்கத்தான் போகுது. அப்படி இருக்க போது இந்த கேள்வி கேட்டதே தவறு, அது கேட்கவே கூடாது.
ம்.
அது எந்த இதுக்கு தான்
ஆனா அந்த கேள்வி ஏன் உங்களை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு?
வந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி நான் கவலை.
ஆ.
நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க, நான் இப்பயே சொல்கிறேன், நான் நல்லா இருக்கேன்.
ம்.
கடவுள் என்னை நல்லா வச்சுருக்காரு. இதுக்கு மேலே நான் வந்து இங்கே போய் இங்கே இதுக்கு மேலே ஆகாயத்துக்கு மேலே போக போகிறான்னு தெரில.
ம்.
நல்லா இருக்கேன், நல்லா இருந்துட்டு இருக்கேன். அதுக்கே நான் போய் மேலே போய் பேராசை பண்ணணும்?
ம்.
இப்போ நல்லா தானே இருக்கேன். அதனால் இந்த மாதிரி கேள்வி கேட்டு நாளைக்கு யாராச்சும் இதை பார்த்து ஏன் யாராச்சும் அவரே என்னை பார்த்து நினைக்க என்ன தப்பாக நினைக்கக்கூடாது.
ம்.
அதனால் என்னை மட்டும் இல்லை, மற்ற யார் வந்தாலும் அந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க.
ம். ம். ம்.
எந்த பதிவாக இருந்தால், அது அரசியலாக இருந்தாலும் சரி.
ஆனா அந்த கேள்வி நான் ஏன் கேட்டேன் தெரியுங்களா? இதோடைய கே கேள்வியோட கருன்னு ஒண்ணு இருக்கும். நீங்க இன்னைக்கு செய்யற இது எல்லாமே நீங்க அதை குறி வச்சு தான் செய்றீங்கன்ற ஒரு ஒரு கேள்வி உங்களை சுத்தி வந்துகிட்டு இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு?
ஒரு இடத்துல
அதுவும் கூட இருக்கிறவங்களே பேசிட்டு இருக்காங்க.
எனக்கு ஏன்னா என்னை பொறுத்தவட்டும் ஒரு ஆகி ஒரு கோயில் ச சமயத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும், ஒரு நாலு கும்பாபிஷேகத்தை பார்க்கணும், நாலு கோயிலுக்கு போகணும் ஆசைப்படுவாங்க.
ம் ம்
என் வயசுக்கு எங்கள் அப்பா தலைமையில், அதாவது தன்சி ஆர் நடராஜா அவர் தலைவராக இருக்க தலைமையில் பல கும்பாபிஷேகம் நடத்தி வச்சுட்டேன். அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தார். அந்த கும்பாபிஷேகத்துக்கு இங்கேருந்து அங்கேருந்து ஓடுவேன், அங்கேருந்து இங்கே சரி ஓடுவேன். ஏன்னா நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஓடி தான் இருப்பேன்.
ம்
அப்படி இருக்க போது எல்லா இதுவும் எனக்கு கொடுத்து வச்சுருக்காரு. சரிப்பா, உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ செய்ப்பா, எல்லாத்தையும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி கோயிலுங்க பார்த்தா காசிக்கும் போயிட்டேன், கைலாசிக்கும் போயிட்டேன், ராமேஸ்வரம் போயிட்டேன், இன்னும் போயிட்டு தான் இருக்கேன், ஐயப்பன் கோயிலுக்கும் போயிட்டேன்.
போயிட்டு தான் இருக்கீங்க.
எனக்கு எல்லா பாக்கியம் வந்து இருக்கேன். அதே நேரத்தில் எல்லா கோயிலுக்கும் போகிறேன், இங்கேயும் வரேன், எல்லா கும்பாபிஷேகம் நடத்தி வைக்கிறேன். இதுக்கு மேலே இந்த பதவியில் இருந்தாலும் இவ்வளோ வேலை செஞ்சுருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த லைஃப் நல்லா தான் இருக்குது.
ம் அதை பத்தி நீங்க கவலைப்படுறது இல்லை, அது நடந்தா நடக்குது, அதை பத்தி யோசிக்கிறது இல்லை.
நான் அதை பற்றி போதனை இல்லை, கவலை இல்லை. சொன்னவன் எது நடக்குதோ அது நன்றாக நடக்குது, எது நடக்க போகுதோ அது நன்றாக நடக்குது, எது நடக்குதுன்னு நினைச்சோம் அது நன்றாக நடக்க போகுது சொல்லிட்டு போயிட்டே இருப்போம்.
ம் போயிட்டே இருக்கும். சரி, இறுதியா நம்மளுடைய முதல் பாகத்தின் இறுதி கேள்வியை நான் கேட்க போறேன். நேரடி கேள்வி. மலேசிய இந்து சங்கத்தை வீழ்த்த வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நான் மஹிமாவை தொடங்குனீங்க.
இல்லை, அது தவறு. ஏன்னா மகிமா பொறுத்த
ஏன்னா இந்து சங்கத்தில் இருக்கக்கூடியவர்களே நேரடியாக வைத்த ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு மஹிமா தொடங்கும் போது, மலேசிய இந்து சங்கத்துடைய பலத்தை குறைக்கணுன்றதுக்காக தான் மஹிமா உருவாக்கப்பட்டிருக்கு.
இது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மை தெரியாது. ஆனால் தன்சி அவர்களை வந்து சில இயக்கங்கள், அந்த இயக்கங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து ஆலயம் சார்ந்த இயக்கங்கள் அந்த நேரத்தில் வந்து ஒரு இப்படி இப்படி ஏ பி சி டி இருந்தாங்க.
ம் ம் ஆலயம் சார்ந்த இயக்கங்களா? ம் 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 ம்
அப்போ அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து கண் பற்றது வந்து தன்சி ஆ நடராஜா ஒரு பலமான ஆள், ஒரு தைரியமான ஆள்.
ஆளு மிகப்பெரிய முக்கியமா தமிழரா இருந்தாரு, பத்துமலையை மிகப்பெரிய அடையாளமா மாத்தினாரு. இதுக்காக எல்லாம் சேர்ந்து ம்
எதுக்காக சேர்ந்தவங்களை வந்து நம்ம ஒரு இயக்கத்துக்கு தலைவராக ஆக்கணுமா, நம்ம ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக இருப்போம் சொல்லிட்டு சில பேர் செஞ்சாங்க அந்த வேலையை.
ம் ம் ம்
செஞ்சுட்டு இவரை மாற்றி விட்டாங்க.
ம்
ஆனால் அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய இயக்கத்தை இது பண்ண சொல்லி அந்த ஒரு எண்ணமே கிடையாது. ஏன்னா இப்போ இருக்க வேலையே பெரிய வேலை அவருக்கு. அப்போ இருக்கப்ப வந்து மயமா இவங்களா சேர்ந்து ஆரம்பிச்சது தான். இவங்கெல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சுட்டு இவங்க பின்னால் உட்காந்துருக்காங்க.
ம் ம்
அப்போ அவர் ஒரு காரியம் அவர் ஆரம்பிச்சிட்டார், அதை விட மாட்டார்.
முடிச்சிருவாரு. ம்
அப்படி இருக்கப்போ அந்த காரியத்தை ஆரம்பித்தார். அப்போ மயமா ஒன்று ஆரம்பித்தாங்க. இப்போ அது போயிட்டு இருக்குது. அந்த பொறுப்பை வந்து இப்போ நீ எடுத்து செய்ப்பா, உனக்கு தான், நீ தான் எல்லா இடத்துக்கும் போறியே, போட்டு செய்து பொறுப்பை கொடுத்துருக்காரு.
ம்
இப்போ இந்து சங்கத்தை தாக்கணுமோ இல்லை இந்து சங்கத்தை முழுக்கம் கிடையாது. இந்து சங்கம் என்பது பழைய இதில் அது மாரியம்மன் கோயில் மூலியமாக தான் அவங்க ஆரம்பித்தாங்க. அது ஒரு கதையெல்லாம் இருக்குது.
ம்
அப்படின்னா அவங்க வந்துங்க எல்லாத்தையும் பார்க்குறாங்க. கல்யாணம் பண்ணவங்க பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ணாத பார்க்குறாங்க, மதத்தை மாறுறவங்க பார்க்குறாங்க, இது பார்க்குறாங்க.
ம்
அப்படி இருக்கப்போ நீங்கள் மகிமா என்பது வந்து நாங்கள் வந்து அதெல்லாம் பார்க்கல, கோயிலோட சம்பந்தம் இதை தான் பார்க்குறோம். என்னை பொறுத்த அவங்களையும் இணைஞ்சு என்னோட வேலை செஞ்சால் எனக்கு சந்தோஷம், நானும் அவங்களோட இணைஞ்சு வேலை செஞ்சாலும் எனக்கு சந்தோஷம். வேலை செய்கிறதுக்கு என்ன தயங்க யாரும் இல்லையே.
ம் ம்
எந்தபடியும் அந்த பெனிஃபிட் அது அந்த கோயில்காரங்களுக்கு போய் சேர்ந்தால் அதே பெரிய விஷயம். யார் வேணால் வேலை செய்யட்டும், அந்த அவுட்புட் அந்த கோயில்காரங்க போக போகுது, எனக்கு சந்தோஷம். யார் வேணால் வேலை செஞ்சு கோயில்காரங்க தான் கிடைக்க போகுது. அப்படி இருக்கப்போ இதில் என்ன தவறு இருக்குது?
என்ன?
அவங்க மேலே நான் குற்றமும் சொல்லலை.
ம்
என் வேகத்துக்கு நான் ஓடிட்டு இருக்கேன்.
ம் ஓட ரொம்ப வேகமாக ஓடுறீங்களே, துரத்தி பிடிக்க முடியலையே.
அது என்னோட அது என்னோட அது என்னோட திறமை. அதே நேரத்தில் எனக்கு பக்கபலமாக எல்லாம் இருக்கிறனால தைரியத்தில் போயிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக மகிமாவும் நிறைய விஷயம் செய்துட்டு இருக்கீங்க இந்துக்களுக்காக, அதுவும் ஆலயங்கள் மிக குறிப்பாக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து உங்களை பார்த்துக்கிட்டே வர்றதுனால நீங்கள் யார் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். அதனால வந்து இந்த கேள்விகள்லாம் வெளியிலேருந்து வரக்கூடிய நேரடி கேள்விகளை தான் முதல்ல கேட்டிருக்கேன். நம்முடைய முதல் பாகத்தை முடிச்சுக்குவோம். அடுத்தது எல்லாமே வந்து நம்ம அரசியல் பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா அரசியல்னாலே நிறைய கேள்விகள் உங்களை சுற்றி வந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், எங்களை சுற்றியும் வந்துகிட்டு இருக்கு. அதனால முதல் அங்கத்தை முடிச்சுட்டு வந்தாலும் நம்ம இரண்டாவது அங்கத்துல சந்திப்போம் டத்தோ சிவகுமார் அவர்களே.
ஓகே.
இன்று நமது நெத்தியடி முதல் பாகத்துல வந்து அது சிவகுமார் அவர்களை பார்த்தோம், ஹைமாவுடைய தலைவர். மிக குறிப்பாக மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் அலங்காவலர், மஇகாவின் தேசிய பொருளாளர். இப்போ அடுத்தது அங்கமே அதை பற்றி தான் நடக்க போகுது. அவரை பற்றி தெரியாதவங்க நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவீங்க. விமர்சனம் பண்ணலாம், தவறு இல்லை. ஆனால் ஒரு நபர் யார் என்பதை தெரிந்து கொண்டு அவர் என்ன செய்யறாரு அப்படின்றத புரிந்து கொண்டு பேசணும். காதுல நாலு பேர் நாலு விதம் சொல்றாங்க அப்படின்றது கருத்து சொல்லிட்டு இருந்தோம்னா கடைசி வரை கருத்து மட்டுமே சொல்லுவோம், காரியம் செய்ய மாட்டோம் என்ற சிந்தனையோடு முதல் அங்கத்தில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ரெண்டாவது பகுதியில் சந்திப்போம். வணக்கம்.